நீ மரண பர்யந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொன்ன கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மரண பரியந்தம் உண்மையாய் சிலுவையை சுமப்போம். பொது உடைமை நாடு ஒன்றில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக தந்தையையும் மகளும் மிகவும் துன்புறுத்தப்பட்டனர். தந்தையை மிகவும் கொடூரமாக அடித்து படுக்க காய்ச்சிய கம்பிகளால் தோலை துளைத்து இரண்டு வாரம் இரவும் பகலாய் வாசற்கதவில் கட்டி வைத்திருந்தனர். இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தை விட்டு விடாததினால் அவரது மகளையும் அவ்விதமாகவே பிடித்து சித்திரவதை செய்தனர். மகளின் துன்பத்தைக் கண்ட அத்தந்தை தன் விசுவாசத்தை விட்டுவிட போவதாக அறிவித்தார். உடனே அப்பெண், அப்பா, நான் ஒரு விசுவாசமற்ற தந்தையின் மகளாக என் உயிரை கொடுப்பதில் வெட்கப்படுகிறேன் என்றாள். தந்தையோ மகளின் விசுவாசத்தை கண்டவராக தன் நிலையை மாற்றிக்கொண்டார். இருவரும் இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சிகளாய் எரிக்கப்பட்டார்கள். இங்கிலாந்தில் மேரி அரசி ஆண்ட சமயம் அது. சீர்திருத்தவாதிகள் ஒவ்வொருவராக பிடிக்கப்பட்டு மகா கொடிய மரண தண்டனைக்குள் தள்ளப்பட்டனர். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு போப்போவின் சட்டத்திட்டங்களை எதிர்த்த நிக்கோலஸ் ரிட்லி மேரி அரசியால் பிடிக்கப்பட்டார். இவர் ஹென்றி என்ற அரசனின் அமைச்சரவையில் தலைமை குருவாக பணியாற்றியவர். இவருடன் இணைந்து லாட்டிமர் என்பவரும் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இருவரும் தீயில் எரிக்கப்பட அழைத்து செல்லப்பட்டனர். முன் சென்ற ரிட்லி திரும்பி பார்த்து லாட்டிமரை கட்டிப்பிடித்து, என் சகோதரனே, நீ சற்றும் தயங்காதே. ஆண்டவர் தீயின் கடுமையை குறைத்து போடுவார், அல்லது நாம் தீயின் கொடுமையை தாங்க வேண்டிய சக்தியை நமக்கு தந்தருளுவார் என்றார். இருவரும் கம்பத்தில் கட்டப்பட்டனர். ரிட்லி தன் கைகளை உயர்த்தி, பரமபிதாவே, மரண பரியந்தம் உமக்கு சாட்சியாய் இருக்க என்னை அழைத்ததற்காக என் முழு இருதயத்தோடும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சத்தியத்தை எதிர்ப்பவர்கள் கையிலிருந்து இங்கிலாந்தை தப்புவியும் என்று கூறிக்கொண்டே தீயில் எரிக்கப்பட்டார்.
அன்பரே, இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் வைத்திருக்கும் விசுவாசம் நிலையாய் இருக்கிறதா? ஆண்டவரே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும், என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று கடைசி மூச்சு வரை ரிட்லி விசுவாசத்தை காத்தவராக ஜீவனை கொடுத்தார். ஆண்டவரே, உம்மை பற்றும் விசுவாசத்தின் நிமித்தம் வரும் பாடுகள் அனைத்தையும் தாங்க எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.